வணக்கம். மாசி மாதம் வர தேய்பிர சதுர்த்தசினால தான் மகா சிவராத்திரியாக நம்ம போற்றி கொண்டாடுறோம். ராத்திரி என்ற சொல்லுக்கு வந்துட்டு அனைத்தும் செயலற்று ஒடுங்குதல் அப்படிங்கிறது ஒரு பொருள். அதாவது உயிர்கள் செயலற்று ஈசன் நினைவாக ஒடுங்குற காலமே சிவராத்திரின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த புண்ணிய காலத்தில் வந்து சிவனோட திருநாமம் சொல்லி 4 கால பூஜைகள் செஞ்சு வழிபடுவது விசேஷம். இந்நாளில் மூன்றாம் காலத்தில் ஈசனை வழிபட்டால் எத்தகைய பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அது நம்மை விட்டு விலகி போகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இதனால் இந்த ஜென்மம் மட்டும் இல்லாமல் மறு ஜென்மத்திலையும் நிறைவான வாழ்வையும் பெற முடியும். அந்த அளவுக்கு மகத்துவமிக்க நாள் வந்துட்டு இந்த சிவராத்திரி. அந்த அன்னைக்கு வந்து என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிவராத்திரி விரதம் வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் அன்னைக்கு ஒரு வேளை மட்டும் உணவு உண்டு, சுக போகங்களை தவிர்த்து மனதார சிவனை நினச்சி வழிபடணும். சிவராத்திரி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நீராடி சூரிய உதயத்தின் போது காலையில் செய்ய வேண்டிய நம்ம பூஜைகளை எல்லாமே முடிச்சுக்கணும். அதுக்கு பின்னாடி சிவாலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்யலாம். ஆலய தரிசனம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த உடனே அங்கே சிவராத்திரி பூஜைக்குரிய இடத்த சுத்தம் செஞ்சு மாலை தோரணங்களால் எல்லாம் அலங்காரம் செஞ்சுக்கணும். பகலில் நீராடி உச்சிக்கால பூஜைகளை முடிச்சிடணும். அதுக்கப்புறமா கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அங்கு நடைபெற வேண்டிய சிவராத்திரி பூஜைக்காக மலர்கள், பழங்கள், இளநீர் இதெல்லாம் வந்து நம்ம எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். வீடு திரும்பியதும் மறுபடியும் மாலை நேர பூஜைகளை முடிச்சுட்டு ஏற்கனவே தூய்மை செஞ்சு அலங்கரிக்கப்பட்ட இடத்துல ஒரு உயர்ந்த பீடத்தில் சிவலிங்கத்தை வச்சு 4 ஜாமங்களையும் பூஜை செய்யலாம். இந்த 4 கால சிவ பூஜையில் அந்தந்த பூஜைக்கு ஏற்றவாறு வஸ்திரம், மலர்கள், மாலை, நெய்வேத்தியங்களை வந்துட்டு லிங்கத்துக்கு படைச்சு பூஜை செய்யணும். இந்த அன்னைக்கு சிவ பூஜை செய்ய இயலாதவங்க சிவாலயங்களில் நடைபெற 4 கால பூஜைகளையும் கலந்துக்கிட்டு சிவனோட அருளை பெற முடியும். அதே மாதிரி அன்னைக்கு இரவு முழுவதும் சிவபுராண உபன்யாசம் ஒரு சில கோயில்களில் வந்துட்டு நடைபெறும். அதை கேட்க முடிஞ்சால் கேட்கலாம். இல்லைனா வீட்டிலேயே தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், சிவ ஸ்தோத்திரங்கள் முதலானவற்றை படிக்கிறதோ இல்லைனா யாரையாவது படிக்க சொல்லி கேட்குறதோ இந்த மாதிரி ஏதாவது நம்ம செய்யலாம். அமைதியாக சிவ மந்திரங்களை சொல்லியும் தியானிக்கலாம். என்னென்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, பகலில் வந்து தூங்கக்கூடாது. சிவராத்திரி அன்னைக்கு கண் விழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாயக்கட்டை ஆடுறதும் இல்லை திரைப்படங்கள் பார்ப்பதோ வந்துட்டு தவறு. சிவராத்திரி உபவாசம்ங்கிறது நியதி. உபவாசம்ங்கிற சொல்லுக்கு சமீபமாக இருத்தல் அப்படிங்கிறது பொருளாக சொல்கிறாங்க. அதனால உடலாலும் மனதாலும் சிவ சிந்தனையிடம் இருக்கணுமே தவிர தொலைக்காட்சியில் வந்துட்டு பக்தி படம், பாடல்கள், ஆன்மீக நிகழ்ச்சிகள் என்றாலும் அதையும் பார்க்காம தவிர்க்கிறது நல்லது. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. Thank you.